பால் இருக்குது, முட்டை இருக்குது, காய்கறி தான் இருக்குது. நானே நெய்தல், குறிஞ்சி, மருதம், நெய் அங்காடின்னு நானே வச்சு. முல்லை அங்காடினா பால், பால் சார்ந்த பொருள், ஆடு மாடு காது. மருதம் அங்காடினா உங்களுக்கு அரிசி, பருப்பு, காய்கறி, வெண்டைக்காய், வெள்ளரிக்காய் எல்லாம். அப்ப குறிஞ்சி அங்காடினா தேன், கிழங்கு எல்லாம் அங்க வந்துருது. நெய்தல் அங்காடினா மீன், கடல் சார்ந்த உணவு எல்லாம் நானே வைப்பேன். No Uber, Ola, stop it. நானே வைப்பேன். நோ அந்த என்னது இந்த சுமோட்டோ, சுகி அவன்லாம் அங்கிட்டு போப்பா அப்படின்ட்டு நாங்களே அதே மோட்டர் பைக்கு அதே இதை நாங்களே செஞ்சுருவோம். ஏன்னா என் பிள்ளைக்கு அரசு பணி, 8 மணி நேரம் ஓட்டி நீ போடாதே, என் மோட்டர் பைக்கு இந்தாடா பாதுகாப்பாக வேலை செய்யடான்னு. நான் என்ன பண்ணுவேன்னு சொல்ல பாருங்க, எப்படி செய்வேன் பாருங்க. இப்போ என்னோட மருதம் அங்காடி, இப்போ காய்கறி என் பிள்ளை படித்த பிள்ளையெல்லாம் சீருடையோட வேலை செய்கிறான், அரசு பணி. கண்காணிப்பு கேமரா சிசிடிவி இருக்கு. அம்மா ஒருத்தர் அழைப்புக்கு வராங்க, அம்மா பாருங்கம்மா இந்த காய்கறிம்மா இதில் எவ்வளோ படமா, அப்போ அரை கிலோ, அரை கிலோ. அம்மா பாருங்க, அம்மா பாருங்க, எல்லாம் முகவரி சொல்லுங்கம்மா, வீட்டில் வண்டி கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு வந்துடுவான். ஆனாலும் நீங்களும் மக்களுக்கு ஒரு உத்தரவு போடுவோம். நீங்களும் வந்து மாடியில் இருந்துட்டு கீழே இறங்கி வராம கைத்தை கட்டி கீழே நின்று ஏற்றிக்கிட்டு ஒரு பேர் பெரிய குண்டாயிட்ட பணம் உடம்பு குறைக்கணும் அந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது. குப்பையெல்லாம் முதல்ல சட்டம் போடுவேன், பாலித்தீன் பிளாஸ்டிக்கை பேன் பண்ணிடுவேன், தடை பண்ணிடுவேன். ஒரு மாதம் அவகாசம் கொடுப்பேன், மாற்றுக்கு நீங்கள் வந்துடணும். இதுவரை இருந்ததை மறுசுழற்சி பண்ணி செய்வேன். ஆனாலும் என்னால் பள்ளிக்கரணை ஏர்னியை மூடியதை சரி செய்ய முடியாது, அது ஒன்றும் பண்ண முடியாது. இந்த பூமியில் மானுடர்களுக்கு செய்த பெருந்துரோகத்தை ஐயா கருணாநிதியும் ஜெயலலிதாவும் செய்து விட்டார்கள். அதை மன்னிச்சுக்குவோம், இருக்கிறத பாதுகாத்துவோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், தடை பண்ணிடுறோம், மாற்றுக்கு நீங்கள் வந்துடுவீங்க, பை எல்லாத்துக்கும் வந்துடும். தவிர்க்க முடியாத ரத்த பொட்டலத்துக்கும் ஊசி போடுற சிரிஞ்சுக்கும் இந்த பிளாஸ்டிக்கை வச்சுக்கிறோம், அதை மாதிரி சுழற்சி பண்ணிக்கிறோம். இப்போ எல்லாரும் வீட்டுக்கு முன்னாடி ஒரு உத்தரவு வந்துடும், குப்பை கூட இருக்கும், குப்பை கூடையில் நீங்கள் போடுறோம், நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம். நீ மேலே இருந்து போட்டினா இங்கே கண்காணிப்புக்கு நீ வீட்டுக்குள்ள உன்னுடைய வரவேற்பறையில் வீட்டுக்கு உள்ள நான் வரமாட்டேன். வீட்டை விட்டு வெளியில வந்துட்டீங்கன்னா நான் தான் பெரிய பிக் பாஸ், வாட்ச் பண்ணிட்டே இருப்பேன். நீ கையை பிடிச்ச பொண்ணுங்களை டீஸ் பண்ண, தாலி இருத்த தலையறுத்துமே பார்த்துக்கணும். தெருவில் நீ நடமாட முடியாது, கண்காணிச்சுக்கிட்டே இருப்பேன். அங்கே சிசிடிவி வேலை செய்யலைன்னா அவன் வேலை செய்ய முடியாது. விளங்குதா? பார்த்துக்கிட்டே இருப்போம். எல்லா இடங்களையும் கண்காணிப்பு கருவி இருக்கு. அப்ப என்ன செய்வேன், குப்பையை போட்டின்னு வச்சுக்க, டங்குன்னு கீழே போட்டின்னா ஒரு மன்னிப்பு கொடுப்பேன், எச்சரிப்பார் அரசு அதிகாரி வந்து. 2 தடவை போட்டு மருத்துவம்னா மின் கடைசி வரை உன் வீட்டுக்கு மின் இணைப்பு தரமாட்டேன். இந்த மாதிரி இந்த ஆணவ படுகொலை பண்றவன், இந்த மாதிரி ஊழல் லஞ்சம் பெறவன், இவர் ஊழல் வாங்கிட்டார் லஞ்சம் பெற்றுட்டாருன்னு வச்சுக்க, ஒண்ணும் செய்ய மாட்டேன். அவர் சான்றிதழ், அதுவரை அவர் படித்த சான்றிதழ் மதிப்பு இழந்துரும், செல்லாது. நீ என்ன படிச்சே சொல்ல முடியாது. நீ எம்ஏ படிச்சா நீ தான் சர்டிபிகேட்டே இல்லையே.
தூக்கி தூரம் போட்டு. நீ ஒண்ணுமே செய்ய முடியாது. நான் செய்யறது உனக்கு கொடுங்கோன்மை இல்லை, சர்வாதிகாரம், தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரம். இது தாயின் பேரன்பு. ஒரு நாட்டை செதுக்குவதற்கு, சீர்திருத்துவதற்கு இதை விட்டா வழி இல்லை. என் தலைவன் எனக்கு கற்பிச்சது, இந்த மானுட சமூகம் மரணம் ஒன்றுக்கு தான் பயப்படுங்கிறாங்க. அது ஒண்ணுக்கு தான் பயப்படும், வேற எதுக்குமே பயப்பட மாட்டான். தொலைச்சு விடுவான் அப்படின்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒழுங்கா நடப்பான். சிங்கப்பூர்ல போய் 60 கிலோமீட்டர் வேகத்துல போ அப்படின்னா 60 கிலோமீட்டர் வேகத்துல நீங்க போக முடியும். கொஞ்சம் வேகம் எடுத்தீங்கன்னு வச்சுக்க, இங்க ஒரு வளைவு போட்டிருப்பான், கண்காணிப்பு கருவி வச்சிருப்பான். உன் வண்டியில ஒரு வங்கி வச்சிருக்கணும், காசு போட்டிருக்கணும். ஒரு தவறை பண்ணினா டக்குன்னு அந்த காசு தண்டத்தை எடுத்துரும், பெனால்ட்டி எடுத்துரும். 12 தவறுகளை அது பொறுக்குது. அதுக்கப்புறம் உரிமத்தை நீக்கி ரத்து பண்ணிடும். நான் 6 தவறுகளை பொறுக்கிறேன். அதுக்கு மேல என்ன, நீ வாழ்நாள் முழுக்க வண்டி ஓட்ட முடியாது. நீ எப்படி செதுக்கிறேன்னு மட்டும் பாரு. இந்த கனவுக்குள்ள, இந்த மண்டைக்குள்ள உலகத்தின் தலை சிறந்த நாடு இருக்குது. இது என் கனவு இல்லை, என் முன்னவன் கனவு. 500 ஆண்டுகளுக்கு மேலாக என் இன முன்னோர்கள் தூக்கி சுமந்து வந்த கனவு, என் உயிர் தலைவன் பிரபாகரன் சுமந்த கனவு. அவன் அந்த நிலத்தில் என்ன செய்ய நினைச்சானோ அவன் மகன் இந்த நிலத்தில் அதை நிறைவேற்றினான். 200 ஆண்டுகள் கழித்து என் இனம் எப்படி பெருமையோடு உயர்ந்து சிறந்து வாழ வேண்டும் என்று என் தனவன் இந்த புனித கனவை கொண்டிருந்தாலும் அந்த கனவை இந்த நிலத்தில் நிகழ்த்துவேன். நீ பார்ப்ப, என்னடா இது இவ்வளவு வேலை செஞ்சிருக்க முடியுமா, அந்த திருட்டு பயிலுக்கு செய்யவே இல்லைன்னு அவன் தெருவுல வரும்போது நீயே விரட்டி விரட்டி அடிப்ப. இந்த அயோக்கிய பயலுடா, இப்படி ரோடு போட்டுருக்காங்கடா, இப்படி பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சிருக்காங்கடா, இப்படி நீ பள்ளிக்கூடத்துக்கு பசுஞ்சோலை பள்ளி காட்டு பள்ளிக்கூடம் எப்படி இருக்குன்னு என் பள்ளிக்கூடத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்க, பள்ளிக்கூடத்துக்கு ஏன் ஐயா விடுமுறை விட்டாருன்னு கேட்கிற அளவுக்கு என் பிள்ளைகளுக்கு வச்சிருப்பேன். வாசல்ல உணவு வச்சிருப்பேன். எப்படி வச்சிருப்பேன்? பால். ஏன் நான் பண்ணை வச்சிருப்பேன். 1/2 லிட்டர் பால் என் பிள்ளை குடிக்கணும். சைவம் சாப்பிடாத கேரட்டு எல்லாம் வச்சிருப்பேன். அது முட்டை சாப்பிடுமா, முட்டை வச்சிருப்பேன். இந்த உப்புமா கம்பெனி உப்புமா கண்டி போடுறேன் இல்லை காலையில, நீ சாப்பிட்டு நீ போயா, அங்கேயே உடற்பயிற்சி கூட வச்சிருப்பேன், அங்கேயே நூலகம் வச்சிருப்பேன். உடல் வளம் அறிவு வளம் ரெண்டையும் செதுக்கி உலகத்தின் தலை சிறந்த தமிழ் பிள்ளைகள். தமிழன் அவன் சொல்லணும், சரியா இருப்பான்டா, உண்மையா இருப்பான்டா, நேர்மையா இருப்பான்டா, ஒழுக்கமா இருப்பான்டான்னு வளர்த்து வருவேன். ஏன்? தமிழன் அறம் சார்ந்த ஆட்சி, அறம் சார்ந்த மானம், அறம் வீரம் மூணும் உயிர் என்று வாழ்ந்த இனத்தின் மக்கள் நாங்கள் என்று காட்டுவேன். தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனித்தேவருக்கு ஒரு குணம் உண்டு, அமிர்தம் அவரது வழியாம், அன்பே அவரது வழியாம்னு நம்முடைய பாவலன் நாமக்கல் கவிஞர் தாத்தா ராமன். அது மாதிரி நம்முடைய தலைவன் கண்ட கனவை நம்ம நிறைவேற்றுவோம். சும்மா இது மாதிரி இந்த அவருக்கு வேலை இல்லை, இவருக்கு இது இல்லை, ஒரு சட்டம் போடும். எந்த வேலையும் செய்யலாம் இழிவல்ல, எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதுதான் இழிவு.
இவனுக்கு என்னன்னா ஆடு மாடு வளர்க்கிறது அசிங்கம், ஆனா கறி திங்கிறது பெருமை, பால் குடிக்கிறது பெருமை. இது ஒரு நோய் தான். உன்னை ஒரு குற்றப்படுத்தி குற்றப்படுத்தி உன்னை வெளியேற்றினான் திராவிட. எல்லாரும் படிங்கிறான், படிச்சிட்டோம். வேற எங்கடா கொடுத்த? வேற எங்க கொடுத்த? சாராய கடை. சாராய கடையில் டாஸ்மாக்ல சாராயம் ஊத்தி கொடுக்கிறவனுடைய கல்வி தரத்தை போய் கேளு. எம்எஸ்சி, எம்பிஏ, எம்எஸ், எம்எல் எல்லாம் எம்பிஏ, எம்சி எல்லாம் படிச்சுவேன். உட்காந்து ஊத்தி கொடுத்துருக்காங்களா அந்த பேப்பர். ஆனா நாம் வேளாண்மை செய்வது அரசு ஐயோ ஆடு மாடு மேய்ப்ப ஐயோ பேசிட்டு பைத்தியக்காரன் நாயே. ஒரு ஆட்டுக்குட்டி 25,000 1 லட்சத்துக்கு விற்கிறா ஒரு ஆட்டுக்கிடா. என்னை வித்தா வாங்குவியாடா பரதேசி? ஒரு ஆட்டு கிடா சிரிக்காத 1.25 லட்சம். 10 பேருக்கு சம்பளம் கொடுக்கலாம்டா பைத்தியக்காரன். ஒரு ஆட்டை ஒரு கிலோ கறி 1000 ரூபா வந்துச்சு. 10 லட்சம் கோடி கடனை வாங்கினீல ஒரு நலத்திட்டம் சொல்றேன். தரமான கல்வியை கொடுத்துட்டேன், உலகத்தின் தலை சிறந்த மருத்துவத்தை கொடுத்துட்டேன், அருமையான போக்குவரத்தை கொடுத்துட்டேன், தடையில்லாத மின்சாரத்தை கொடுத்துட்டேன், தூய குடிநீரை என் மக்களுக்கு விநியோகம் பண்ணிட்டேன். எதையாவது நான் சொல்ல சொல்லுவா சொல்லுவா. மின்துறையில 1,80,000 கோடி கடன், போக்குவரத்துல 1,60,000 கோடி கடன். என்னடா பேருந்து ஓடுது? ஓடிக்கிட்டு இருக்கும்போது சக்கரம் கலந்து தனியா ஓடுது. சொல்லு. பைத்தியம் திருட்டு பயிலட்ட நாட்டை கொடுத்துட்டு அவன் தான் சொல்றானே திராவிடம். திராவிடம்னா திருடர்கள் கூடி இருக்கும் இடம் திராவிடம். புது மொழிபெயர்ப்பு இது. திராவிட முன்னேற்றம், திருடர்கள் முன்னேற்றம். அதுல அனைத்து இந்திய திருடர்கள். அது பெருசு, இன்னும் கொஞ்சம் பெருசு டெவலப் ஆகுது பரிணாமத்தில். அதனால எந்த கவலையும் உங்களுக்கு கூடாது. யார் யாரையும் நம்பிட்டீங்க, ஒரே ஒரு முறை உங்கள் சொந்த மகனை நம்புங்க. ஓட்டு வீணாயிரும் சொல்லி எவனுக்காவது ஓட்டு நாட்டை வீணாக்காதீங்க. ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை. ரொம்ப நாளா கத்தி கிடக்குறேன், இந்த பயலுக்கு தான் ஒரு கை சோற போடுவோமேன்னு ஒரு ஓட்டை போட்டு விடு, ஓட்டை விடு, பார்த்துக்கிறோமா. எவன் வேணாலும் இந்த நாட்டுல தோக்கலாம்டா. விவசாயி தோற்றான்னு செய்தி வரக்கூடாது, விவசாயி தோற்றான்னு வரக்கூடாது. போடு, நீ ஒரு தடவை போட்டு பாரு, போட்டு பாரு. ஆண்டவர் மேல பாரத்தை போடு, எனக்கு ஓட்டு போடு. சரிதானே? ஆண்டவர் மேல பாரத்தை போட்டு, ஆண்டவரே இவன் எது செஞ்சாலும் பொறுப்பு நீரே ஏற்றுக்கொள், இந்த பாவியை மன்னித்து விடு, இவனுக்கு ஒரு ஓட்டை போடுற உன்னை மேல பாரத்தை போட்டுன்னு போடு. நான் நல்லது செய்யலைன்னா என்னை நடு ரோட்டில் வச்சு போடு.
இது தீர்ப்புக்கான நேரம். இதுவரை கேட்கப்பட்ட கேள்விகள், அதற்கு அளிக்கப்பட்ட பதில்களின் அடிப்படையில் நடுவர்கள் தங்களுடைய நியாயமான தீர்ப்பினை வழங்குவார்கள்.
ஐயோ, உட்கார்ந்தா தீர்ப்பு கொடுக்கணும், உட்கார்ந்தா தீர்ப்பு கொடுக்கணுமோ?
நீ எந்த நீதிபதி நின்னுக்கிட்டு நீங்க உட்காரு, நான் நீங்க உட்காரு.
சரி. இது
நான்
ஏன்?
இந்த மரபு இல்ல, வாதி பிரதிவாதிகள்
சிறந்த சிந்தனையாளர்கள் மத்தியிலே உட்கார்ந்திருக்கிறேன் என்ற ஒரு தாழ்மையோடு ஒரு சில கருத்துக்களை உங்களுடைய மேலான சிந்தனைக்கு தீர்ப்பாக நான் தருகிறேன்.
யாரும் மண்டை வேற மறைக்குதுடா.